காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. தொடர் மழை காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறக்கப்படுவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு முப்பத்தோராயிரத்து நூற்றி இரண்டு கனஅடியில் இருந்து நாற்பதாயிரத்து பதினெட்டு கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஜீனித் இணைக்கிறார். ஜீனித், விவரங்கள்.
வணக்கம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பி வழிகிறது. இதனால் கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபனி அணைகள் அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அங்கிருந்து காவிரி உபரி நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. தற்போது கர்நாடக அணைகளிலிருந்து எழுபத்தி ஐயாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கிடுகிடுவென உயர்ந்து இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி நாற்பதாயிரத்தி பதினெட்டு கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை நான்கு மணி நிலவரப்படி முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி ரெண்டு கனஅடி வீதம் மட்டுமே வந்து கொண்டிருந்த தண்ணீர் ஒரு இரவில் பத்தாயிரம் கனஅடி வீதம் உயர்த்தப்பட்டு நாற்பதாயிரத்தி பதினெட்டு கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மேட்டூர் அணை நீர்மட்டமும் கடந்த பத்து நாட்களில் சுமார் பதினைந்து அடி உயர்ந்து இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி பன்னெண்டு கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வரும் நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர் இருப்பு இருபத்தி ஒன்னு புள்ளி நூத்தி எண்பத்தி எட்டு டிஎம்சியாக உள்ளது. அதேபோல் மேட்டூர் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளதால் செட்டிப்பட்டி, நாகமரை, பண்ணவாடி மற்றும் அடிப்பாலாறு பகுதிகளில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. படகு போக்குவரத்தான பாதிக்கப்பட்ட நிலையில் மாணவ மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்பவர்களின் நிலைமை சிரமத்துக்குள்ளாகியுள்ளது. அதேபோல் மேட்டூர் அணை நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.